சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பண்ணுறோன்னா ITC ஷேர் பார்க்குறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், ITC ஆல்ரெடி பார்த்தது நான் கொஞ்சம் அப்டேட் பண்ணுறேன். மந்த்து நெக்ஸ்ட்டு இது வருதுல்ல, ஆக்சுவலாக அவங்களுக்கு ரிசல்ட்டு Feb 1 வந்து நமக்கு என்ன வருது, பட்ஜெட்டு, யூனியன் பட்ஜெட்டு. அன்றைக்கி வந்து சண்டே, ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட்டு இருக்குது ஆக்சுவலாக, ஓகேங்களா. அதுக்கு நம்ம பட்ஜெட் வீடியோ பார்ப்போம். ஆல்ரெடி பட்ஜெட்டுக்கு எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அது இல்லாமல் பேங்க் நிஃப்டி டார்கெட் பார்த்துருந்தோம். நமக்கு பேங்க் நிஃப்டி சேனல் ஓப்பன் பண்ணிட்டு விசிட் கம்யூனிட்டி கொடுத்துருந்தீங்கன்னா மை போஸ்ட்டில் போயிட்டு இது அன்றைக்கி நம்ம ஆக்சுவலாக இது போஸ்ட் பண்ணது, போய் விசிட் பண்ணதெல்லாம், ஓகேங்களா. ஸோ இது வீடியோ வந்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் எடிட் பண்ணணும். எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். ஆக்சுவலாக அந்த போஸ்ட்டை காணோம், நம்ம நேற்று அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக பேங்க் நிஃப்டி வீடியோஸ் போயிடுங்க. வீடியோஸில் போயிட்டு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மெயில் பண்ணுங்கள், இது பண்ணுவோம். நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எல்லாமே மெஜர் ஆகி தான் பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம ITC லாஸ்ட் டைம் கேட்டிருந்தீங்க, கொஞ்சம் கேப் விட்டு இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுறேன் அந்த வீடியோ, ஓகேங்களா. 2000 point 26/12/2025, ஓகேங்களா. இந்த வீடியோ மார்க்கெட் வந்து இப்போ செக் பண்ணி சார்ட் அனலைஸ் பண்ணிடலாம். 2000 பாயிண்ட் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா ஜஸ்ட் 4 வீக்ஸ் தான் ஆயிடுச்சு, ஒரு மாதத்தில் உங்களுக்கு நியர் ஆக்சுவலாக நமக்கு இதுலேயே இருக்கும். நீங்கள் போயிட்டு டிஸ்கிரிப்ஷன் போங்க, மோர் கொடுங்க, இதில் போயிட்டு லிங்க்டின் இந்த இதை கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகும், நம்ம பேஜ் வந்துடும், ஓகேங்களா. வந்துச்சுன்னா ஆக்சுவலாக நம்ம இது இருக்கும், இதில் இருக்கும். இதில் போயிட்டு ஜஸ்ட் இதில் இருக்கும் பாருங்கள் இந்த video, Bank Nifty 2000 point target hit, check the video, check with video link above 26/12/2025. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இருக்கும். டார்கெட்டு நமக்கு கரெக்டாக அன்றைக்கி அப்லோட் பண்ணதுலேருந்து 2000 பாயிண்ட், 2124 பாயிண்ட் மார்க்கெட் டவுன் ஆகிருக்கும் உங்களுக்கு. ஸோ எடுத்துருந்து ஹோல்டு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ப்ராஃபிட்டில் இருந்திருப்பீங்க. இது டே சார்ட். ஓகேங்களா? ஸோ நம்ம அனாலிசிஸ் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது பார்த்துடலாம். நிஃப்டியோட சார்ட் இது லாங் டைமில் மார்க்கெட் வந்து பேங்க் நிஃப்டி வச்சுன்னா கரெக்ஷன், நிஃப்டியில் அவ்வளோ மூவ்மெண்ட் இருக்காது, சின்ன ஒரு ரொம்ப மூவ்மெண்ட் இருக்காது. 2014லேருந்து 2026 வரைக்கும் மார்க்கெட் என்ன நல்லா ஒரு 8000. ஓகேங்களா? 2018லேருந்து 8000ல இருந்த மார்க்கெட் என்ன இருக்குது, ஒரு 12,000 பாயிண்ட் நல்லாவே இன்க்ரீஸ் கொடுத்துருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த பேஜ் ஒரு சடன் டைமிங்னு சொல்லுவோம் அது. இது வந்து ஆக்சுவலாக நாளைக்கு நமக்கு என்னது ஆக்சுவலாக 26 ஜனவரி 26 என்னது நமக்கு ரிப்பப்ளிக் டே. ஓகேங்களா? ஸோ இதுக்கும் ஷேர் மார்க்கெட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்றதை நம்ம சின்னதாக ஒரு வீடியோ நம்ம பண்ணலாம். இது ஒன்று. மார்க்கெட் என்ன நமக்கு நாளைக்கு ஆக்சுவலாக இன்றைக்கி சண்டே மார்க்கெட் ஹாலிடே, நாளைக்கு இல்லை மார்க்கெட்டு 26. நான் வந்து ஆக்சுவலாக டேட்டு வந்து இதில் 26ன்னு இருக்கும். இதில் வந்து நம்ம போனீங்கன்னா 26/1ன்னு இருக்கும். நான் மண்டே இதில் ஆக்சுவலாக டேட் போட்டிருப்பேன் உங்களுக்கு. இதில் ரெண்டுமே 27 தான் மார்க்கெட், 26 இருக்காது. ஓகேங்களா? ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு லீவு ஆக்சுவலாக. ஒன்றும் இல்லை, இண்டிபெண்ட்ன்றது ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட், எஃப்ஐஏ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்ப்போம்ல, அதை கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். ஓகேங்களா? பட்ஜெட் ஏன் முக்கியம், ஏன் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுன்றது முக்கியன்றது நம்ம அந்த பட்ஜெட் கால்குலேஷன் அந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேங்களா? பட்ஜெட் அலோகேஷன் பண்ணுறதுன்றதே வந்து ஒரு பட்ஜெட் போடுறாங்க அப்படின்னா அது என்னையோட பட்ஜெட்டாக இருக்காது. ஆக்சுவலாக நம்ம இந்த இதில் கூட பார்த்துருப்போம், இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது not grow, ஒரு நாள் நைட்டில் அது டெவலப் ஆகாது, லாங் ஜேர்னின்னு பார்த்துருப்போம். ஆக்சுவலாக எங்கே இருக்கும் அப்படின்னா போஸ்டர்ஸ் ஓகேங்களா? இது ஒரு லாங் டைம் ஜேர்னி, ஒரு நைட்டில் நடக்காது, காலப்போக்கில் தொடர்ச்சியாக செய்து முதலீட்டை இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம எடுக்கிறதுன்றது. ஆக்சுவலாக வந்து பட்ஜெட் போடுறாங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த பட்ஜெட் எப்படி இருக்கும்னா, சில பட்ஜெட் வந்து சில ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற ஆல்ரெடி போயிட்டுருக்குல்ல அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் நிறையா போயிட்டுருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இதை வந்து ஓவரால் ஆல் ஓவர் இந்தியா இதுக்கு முன்னாடியே மீட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக எடுத்துகிட்டு அதில் என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, எது எது இன்கம்ப்ளீட்டாக இருக்குது, எது எது பட்ஜெட்லாம் அலோகேட் பண்ணணுன்றதை கொஞ்சம் செக் பண்ணுவாங்க. மேஜராக செக் பண்ணிவிட்டு அந்த ப்ராஜெக்டோட ஸ்டேட்டஸ் என்னென்னு செக் பண்ணுவாங்க, அதோட டியூரேஷன் என்னென்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கான ஏதாவது அடிஷ்னலாக சப்போர்ட் தேவை அப்படின்னா அது வந்து ஆல்ரெடி எப்பயுமே நடந்துகிட்ருக்கும். அண்டர்கம் வந்து அந்த ப்ராஜெக்ட் எந்த ஸ்டேட்டில் இருக்குது, இல்லை யார் அதுக்கான அத்தாரிட்டி பர்சன்றதை செக் பண்ணிட்டு அவங்க மேற்பார்வையில் அது நடந்துட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? அது இருக்கும். அவங்க அப்ரோச் பண்ணியிருந்தாங்கன்னா அது, அதாவது நம்ம பார்க்குறது வந்து சின்ன ப்ராஜெக்டில் பெரிய பெரிய ப்ராஜெக்ட், ஓகேங்களா? அந்த ப்ராஜெக்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதே டைமில் இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இதோட வெர்ஷன் இருக்குல்ல, 2 பாயிண்ட்ன்ற வெர்ஷன், அடுத்த வெர்ஷன் எப்படி இருக்கும், இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும், அதுக்கான பட்ஜெட் போடுவாங்க. அதில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து செக்டர் மாற போகிறதில்ல. ஒன்று ஐடி செக்டராக இருக்கலாம், இல்லை வெஹிக்கிள்ஸ். நம்ம வந்து வெஹிக்கிள் ஸ்க்ராப் பாலிசி பார்த்துருந்தோம். ஆக்சுவலாக சில இதெல்லாம் பேன் பண்ணிவிடுவாங்க கொஞ்ச நாளைக்கு அப்புறம், அதுக்கப்புறம் இருக்காது. அதுவாக இருக்கலாம். இல்லைன்னா இன்னும் அதாவது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஐடி மொபைலாக இருக்கலாம், இல்லை டெலிகாமாக இருக்கலாம், டெக்னாலஜி ஓரியன்டாக இருக்கலாம், இல்லை சிவில்ஸாக இருக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரிலேட்டடாக ஏதாவது இதில் ஃபுட் மேனுஃபேக்சரிங், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டாக இருக்கலாம். உங்களுக்கு மேஜர் எக்ஸ்பெக்டேஷன்றது பட்ஜெட் என்னொன்னே அதில் என்ன ஆகும்னா, பட்ஜெட் அலௌன்ஸ் பண்ணோடனே இன்வெஸ்ட்மெண்ட்டு புதுசாக வந்துருச்சு அப்படின்னா அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அந்த பிஸ்னஸுக்கு வந்து என்னது பூஸ்டப், அது க்ரோ ஆகிறதுக்கான பூஸ்டப்பு. அப்போன்றப்போ அந்த இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆக்சுவலாக வந்து இது வந்து கவர்மெண்ட்டோடது, ஓகேவா? அப்போது government and private, corporate and government, ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து என்ன தான் இருக்கும் ஆக்சுவலாக. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்க.
கவர்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா இண்டிவிஜுவலாக உங்களை க்ரோ பண்ண பார்க்கும், தனிநபர் வருமானம். ஓகேவா? கார்ப்பரேட்டுன்றது உங்களோட எல்லாத்தையும் கவர் பண்ண எல்லா சோர்ஸையும் உங்கள்கிட்டேருந்து எடுக்க பார்ப்பாங்க. உங்கள்கிட்டேருந்து எவ்வளோ எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோ எவ்வளோ ட்ரை பண்ண இது பண்ணுவாங்க. உங்கள் இன்கம் சோர்ஸ் கொடுக்குறத, ஓகேவா, புல் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அப்படின்றப்போ ஏன்னா கார்ப்பரேட்டுக்கு வந்து அங்கே பிஸ்னஸ் நடக்கணும். இப்போது கவர்மெண்ட்டில் உங்கள் கையில் ஃபோன் இருக்குது, ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு நாலேஜ் இருக்குது, எஜுகேஷன் நாலேஜ் இருக்குது. கவர்மெண்ட் இதுதான் பண்ணுது, ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது எஜுகேஷன். ஸ்டார்டிங் பீரியடில் தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் இன்வெஸ்ட் பண்ணது எஜுகேஷன், ஓரளவுக்கு படிக்க வச்சுருப்பாங்க. அப்போது நாலேஜ் இருக்குது, உங்கள் நாலேஜ் வச்சு உங்கள் கையில் நெட்ஒர்க் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது. ஸோ அதை வச்சு என்ன பண்ண முடியும், உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நார்மலாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா என்ன பண்ண முடியும், ஐடியில் டெக்னாலஜி, ஓகேவா, அந்த ஃபீல்டை வந்துடும். அதில் போய்ட்டு உங்களால் மொபைலில் சர்ச் பண்ணி உங்களுக்கு வேணும் டீட்டெயிலாக போர்ட்டல் இருக்குது. அப்போது நம்ம இதை ஆல்ரெடி என்ன பார்த்துருந்தோம்னா, ஒரு டிக்கெட் பை பண்ணுறீங்க அப்படின்றத லைனில் நின்று ரொம்ப நேரம் இருந்ததை உங்களுக்கு ஆன்லைன்றது ஈஸியாக டிக்கெட் புக்கிங் வந்துடுச்சு. அந்த மாதிரி வந்துடுச்சு. இண்டிவிஜுவலாக க்ரௌடை கம்மி பண்ணி டைம் என்ன பண்ணிட்டாங்க, உங்கள் டைம் வேஸ்ட் ஆகாமல் டைம் கம்மி பண்ணிட்டாங்க. ஓகேவா? இதுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்குல்ல, அப்போது இந்த நாலேஜுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பே பண்ணிட்டீங்க ஆல்ரெடி. ஒரு கிராஜுவேட் வரைக்கும் ஒரு 22 இயர்ஸ் நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க இதுக்கான டியூரேஷன் டைமுக்கு. ஓகேவா? அப்போ நீங்கள் இங்கே என்ன பண்ண வேணாம்னா பே பண்ண வேணாம். உங்களோட நாலேஜ் உங்களுக்கு ஒர்க் பண்ண தெரியும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம். இதுவே வந்து கார்ப்பரேட் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் நிறையா இஷ்யூஸ் இருக்குது ஆக்சுவலாக. சம்டைம் வந்து இதில் தான் நம்ம மெயின்டெனன்ஸுன்றதில் பார்த்தோம். மெயின்டெனன்ஸ் சரியாகிறப்போ ஸ்பீடு, டெக்னாலஜி, சில லூப் ஹோல்ஸு இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் அடாப்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு 10 டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு 16வது டைம் நீங்கள் போய்ட்டு ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போய்ட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு வர்றீங்க. கொடுத்து பே பண்ணி என்ன தான் படிச்சிருந்தாலும் இது பண்ணியிருந்தாலும் பே பண்ணி வாங்கிட்டு வருவீங்க. ஓகேவா? ஏன்னா இது கொஞ்சம் வந்து ஆல்ரெடி 60-70 வருஷமாக ஒர்க் பண்ணி இன்னுமே க்ரோ ஆகாமல் இருக்கவங்க இருக்காங்க. ஓகேவா?
இப்போது இன்னுமே அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போது நீங்கள் வந்து இந்த வேலை போகாமல் நான் படிச்சிருக்கேன், நான் இப்படி பண்ணிக்கிறேன் அப்படின்னு போகிறப்போ இங்கே போகிற மணி வந்து கட் ஆகும். கட் ஆகிறப்போ அவங்களுக்கான சோர்ஸ்ன்றது கொஞ்சம் கட் ஆகும். ஓகேவா? வளர்ச்சின்றது முன்னை விட இருக்காது, கம்மியாகும். ஸோ இந்த டெவலப்மெண்ட் அது இருக்க தான் செய்யும். அது டெக்னாலஜி, இதுதான் க்ரோத்து ஆக்சுவலாக. ஓகேங்களா? இதெல்லாமே பார்ப்போம். ஸோ பட்ஜெட் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். ஆக்சுவலாக ஃப்யூச்சர் வந்து எப்படி இருக்கும், எதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்றதை ஓரியன்டாக இருக்கும்னு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு இன்னுமே டெவலப்மெண்ட்டு, அதாவது டிரான்ஸ்போர்ட்டு, எஜுகேஷன் இருந்தாலும் நியூ டெக்னாலஜிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பேங்கிங்கில் இருக்கும். எல்லாமே ஆக்சுவலாக ஒரே இதில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. Not putting single பேஸ்கெட்டுன்ற மாதிரி ஒரே இதில் பண்ண மாட்டாங்க. பர்சன்டேஜ் வைஸ் மாறலாம். ஒன்றுக்கு 20% இருக்கலாம், ஒன்றுக்கு 40%, ஒரு 30% இருக்கலாம், ஒன்றுக்கு 10 இருக்கலாம், ஒன்றுக்கு 5 இருக்கலாம். இந்த வேரியேஷன் தான் இருக்குமே தவிர ரொம்ப வேரியேஷன் இருக்காது. அந்த பேனிக்கில் கொஞ்சம், ஆனால் அதோட வேல்யூ அதிகம். 20% 10%ன்றது வேல்யூ அதிகம். இன்னொன்று ஆர்ம்டு இந்தியன் ஆர்ம் ஃபோர்ஸ். ஓகேவா? இதை கொஞ்சம் டெக்னாலஜி ஓரியன்டாக மேம்படுத்துறதுக்கான சான்சஸ் இருக்கும். மெடிக்கல் செக்டர் இதுதான் இருக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா? இதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். எது மேஜரான நியூஸ் வருதோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நல்ல சான்சஸ். ஸோ இன்னைக்கு வீடியோ என்னென்னா, நம்ம போயிட்டு ITC ஷேர் வந்து அனலைஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ITC ஷேர் ஓப்பன் பண்ணியாச்சு. மார்க்கெட் வந்து ஓவரால் வந்து ரொம்ப உங்களுக்கு அனலைஸ் பண்ண வேணாம். ஒரு சின்ன ஒரு இது மட்டும் எடுத்துக்கங்க. சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கங்க. ஐடிசியோட கேரக்டர் வந்து 0.5 உள்ள இருக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான் ஐடிசிக்கு. ஓவரால் வந்து மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு 288 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. 288னா இன்னும் என்ன ஒரு 90 300 ஒரு 30 பாயிண்ட்ஸ் மினிமம் கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஓகேவா?
6 month chart, 3 months chart, 1 month chart. Okay, 288. Okay, 288. So இதுதான் வந்து டார்கெட்டு உங்களுக்கு. ஸோ மார்க்கெட் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஒன்று இங்கே பை பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா 288 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏதாவது டவுன் ஆகுதுன்னா அதுக்கு நம்ம அங்கே பார்க்கலாம். Okay, thank you. எதுவும் நான் கவர் பண்ணல, சார்ட்டும் அதிகமாக இல்லை ஆக்சுவலாக. ஏதாவது நம்ம அடுத்த வீடியோவில் ஏதாவது பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.